வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ சிவசக்தி பக்தி வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு செய்யாறு செல்லும் புறவழிச்சாலை அருகில் அமைந்துள்ளது உண்ணாமலை உடனுறை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இன்று பிரதோஷ நாள் விழாவை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. சிவமாமணி திரு லயன் ரவி அவர்கள், எஸ்டிஎஸ் மகால் திருமண மண்டபத்தின் உரிமையாளர் திரு சேகர் அவர்கள், ஏஎல் பாலாஜி அவர்கள் சிறப்பான முறையில் இந்த நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்தார்கள். இதில் பல்வேறு பகுதியிலிருந்து பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ நந்தி பெருமானுடைய அருளை பெற்று அங்கு வழங்கப்பட்ட பிரசாதங்களை பெற்று உண்டு அருளை பெற்று சென்றனர். பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.